பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. கர்த்தாவே, உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதமே சத்தியம். அப்பா, உம்முடைய வேத வசனங்கள் தான் சத்தியமாய் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு பரிசுத்தர். ஆண்டவரே, இந்த பூமியை படைத்து எங்களையும் உருவாக்கி எங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் உருவாக்கி நீர் இந்த பூமியில் எங்களை வாழ வைத்தீர். அப்படி இருக்க நாங்கள் பாவம் செய்தோம். அப்பொழுது வாழ வழியற்றவர்களானோம். பாவம் இருள் சூழ்ந்து கொண்டது. இந்த இருளில் நாங்கள் மூழ்கி தவித்து போகாதபடிக்கு உம்முடைய சத்தியமாகிய வேதத்தை, விளக்கை எங்களுக்கு நீர் இந்த இருளில் நடக்க கொடுத்தீர். இந்த இருளில் நாங்கள் விழுந்து விட்டோம் சுவாமி. பாவம் செய்து இருளாக்கி விட்டோம். இந்த பூமியில் மனித வாழ்க்கை இருளாய் கிடக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் எங்கள் வாழ்க்கையின் ஒளியாக, வெளிச்சம் தரும் நல்ல விளக்காக உம்முடைய வேத வசனமாகிய சத்தியத்தை, வேத வசனத்தை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். இந்த வசனத்தின் ஒளியில், அந்த வசனத்தின் ஒளியாகிய அந்த சத்தியத்தில் நாங்கள் நடக்கும் பொழுது எங்கள் இருளை நாங்கள் மேற்கொண்டு வெற்றி பெற்று எங்கள் பாவம், துர்க்குணம், எல்லாவித தீமைகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வெற்றி பெற்று நாங்கள் நிம்மதியாய் வாழ முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. நீர் எவ்வளவு நல்லவர் சுவாமி. அந்த பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீர் தந்த சத்திய வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வெளிச்சத்தில் வாழ்ந்து நிம்மதியாய், சமாதானமாய், உற்சாகமாய், தெளிந்த வாழ்க்கையை, தெளிவான வாழ்க்கை முறையோடு நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்திருக்கிறீர். உம்முடைய சத்தியத்தை, வேத வசனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நன்றி கர்த்தாவே. உம்முடைய கிருபை இதில் விளங்குகிறதப்பா. நீர் எவ்வளவாய் மனிதனிடத்தில் அன்பு கூர்ந்தீர். நீர் எங்களை படைத்திருந்தும் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நாங்கள் மீறி பாவம் செய்தோம். அப்படி இருந்தும் எங்கள் மேல் நீர் கிருபை கூர்ந்து வேத வசனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். எங்கள் கண்களை திறந்தருளும். எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா யேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.